Welcome to Jothi Astro T V. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற நிறைய ரிசர்ச் பண்ணி மக்கள் மத்தியிலே இதனோட அபிப்பிராயம் எப்படி இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸில் ஜோதிடம் வந்து ரொம்ப பீக்கில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அதை ரொம்ப நம்புகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறத நம்ம சார் சந்தோஷ் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hello sir.
ஆ வணக்கம்மா. நீங்கள் ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பர்சனோட பர்ஸ்பெக்டிவ் பொறுத்து மாறுது. ஸோ நிறைய ஜோதிடர்கள் வந்து இப்போ பார்க்குறாங்க. அக்யூரசி டிஃபர் ஆகிறனால அது வந்து ஒரு டவுட் வந்து அந்த இடத்துல வந்துடுது. ஏன்னா சில பேர் நல்லா பார்க்குறாங்க, சில பேர் சரியாக பார்க்கறது இல்லை. இதனால் என்னாச்சு அப்படின்னா ஒரு பர்ஸ்பெக்டிவ் வந்து தப்பாக க்ரியேட் ஆயிடுது. அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது பொய்யா மாறிடுது. பட் அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷிகள் சித்தர்கள் தான் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்படி கண்டுபிடிக்கும் போது அக்யூரேட்டாக வந்து கணக்கு போட்டு நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து நிறைய பேர் கற்றுக்கிட்டு அவங்களோட வேலை பார்க்கும்போது அவங்க முறையாக கற்றுட்டு பார்க்குறாங்களா, அவங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க சொல்கிற விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது. பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது ப்ரிடிக்ஷன், ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸை ஒரு மனித வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்க போகிறதுன்னு காட்டுறது தான். ஸோ அது ஒரு வழிகாட்டி மாதிரி, ஒரு வே போர்டு மாதிரி நம்ம பார்த்து சரியான வழியில் போகிறதுக்காக. ஸோ ஜோதிடத்தில் ஒரு மழை பெய்யுது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கொடை பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்யூஷனுக்காக தான் ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அது உண்மையாக பொய்யாங்கிறது யார்கிட்ட பார்க்குறங்கிறது முக்கியம். இன்னொன்று என்ன அப்படின்னா பர்ஸ்பெக்டிவ் பொறுத்து. ஸோ நம்பிக்கை இருக்கவங்க அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், நம்பிக்கை இல்லாதவங்க பார்க்காம இருக்கலாம். ஸோ நம்ம வந்து யார்ட்டையுமே திணிக்க முடியாது. ஸோ பர்சன் டு பர்சன் மாறதுனால நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் நம்மை தவிர நம்ம வந்து இது உண்மையாக பொய்யாங்கிற கருத்துக்கே போக வேண்டாம். நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிறந்த ஜோதிடரை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு ப்ரிகாஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஒரு விஷயம் நடக்க போகுது, இப்போ ஒரு கவனமாக இருக்கணும் அப்படின்னா தடுக்கிறதுக்காக அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமே தவிர மற்றபடி வந்து நம்பிக்கை இல்லாதவங்க அவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
சார், இப்போ வந்து ஜோதிடம் வந்து சயின்ஸுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது ஒரு மூட நம்பிக்கை கிடையாது, அது சயின்டிஃபிக்கான இது விஷயம்தான் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது எந்த ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் மக்கள் வந்து அதை சயின்ஸுன்னு கொண்டு வராங்க, அது கரெக்டு தான். ஸோ ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது ஒரு அஸ்ட்ரானமி பேசிஸ் வந்து கான்செப்ட். ஸோ இதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வந்து நாட்காட்டி இதெல்லாம் கிடையாது. ஸோ அப்போல்லாம் வந்து கடிகாரம் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. இப்போ வசந்த காலம் வருது, இலையுதிர் காலம் வருது அப்படின்னா இதெல்லாம் கால்குலேட் பண்ணணும், கரெக்டுங்களா? இப்போ இது வந்து அப்போ வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ கிரகங்களை நட்சத்திரங்களை வந்து அந்த காலத்தில் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரிஷிகள் அண்ட் சித்தர்களை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ கிரகங்கள் வந்து எங்கெங்கே இருக்குது, அதோட பொசிஷன்ஸ் அண்ட் ஆங்கிள்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து அதை வச்சு நம்ம வந்து இந்த நேரத்தில் தேய்பிறை வருது, இந்த டைம் பௌர்ணமி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டுபிடிச்சி ஒரு கால்குலேட் பண்ணாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து முத முதல்ல வந்து உருவாக்குனது. அது ஒரு கால்குலேஷன்ஸ்ன்னு சொல்லலாம், கிரகங்களோட கால்குலேஷன்ஸ். ஸோ இப்படி வச்சு தான் இந்த டைம் வந்தால் வளர்பிறை வரும், இவ்வளோ நாள் கழிச்சா தேய்பிறை வரும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது தமிழ் மாதங்கள்னு சொல்லிட்டு நிறையா கால்குலேஷன்லாம் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதோட ம மனிதரோட நிகழ்வுகளையும் வந்து தீர்மானிக்க வந்து அதை ஒரு கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ பிறக்கும்போது கிரகங்கள் வந்து எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத எந்த ஆங்கிளில் எந்த டிகிரி பொசிஷனில் நம்ம ஜனன காலத்தில் அப்படின்னா நம்ம ஒரு பர்த், ஒரு அம்மா வயிற்றுலேருந்து நம்ம வரும்போது கிரகங்கள் வந்து எந்த இடத்துல இருக்குங்கிறத ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு டிகிரியில் இது பண்ணுறாங்க. அதுதான் வந்து அந்த பன்னெண்டு கட்டம் போட்டு ராசி கட்டம் போட்டு நம்ம தீர்மானிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த பொசிஷனை வச்சு நம்ம வந்து கிரகங்கள் வந்து இந்தந்த பொசிஷனில் இருந்தால் அவங்களோட சிந்தனைகள், எண்ணங்கள், வாழ்க்கை நிகழ்வுகளில் என்ன வரும் அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இதை கீப் அப்சர்விங் த மனிதனோட வாழ்க்கையை வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ இந்தந்த கிரக நிலை இருக்கும்போது இந்தந்த மாற்றங்கள் வருதுங்கிறத ஒரு ரிசர்ச் பண்ணி ஜோதிடமாக வந்து உருவாக்குனாங்க. சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஜோதிடத்தை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதை ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மாதிரி வந்து ப்ரூவல் டெக்னிக் மாதிரி நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ இப்படி இருந்தால் இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் தானே தவிர இது ஒரு சயின்ஸ் ப்ரூஃப் மாதிரி கிடையாது. ஸோ கிரகங்கள் வந்து இந்த மாதிரி இருந்தால் அவங்களோட சிந்தனைகள், எண்ணங்கள்லேயே கிரகங்களோட தாக்கங்கள் இருக்குது. அது வந்து மனநிலையே வந்து மாற்றுது ஒரு பர்சன்ஸ்க்கு. ஸோ அவங்க அந்த டைமில் எந்த கிரகநிலையில் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து பிறந்த நேரத்தில் கிரகங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஒரு கால்குலேட் பண்ணி அது ஒரு மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சைக்கலாஜிக்கல் வந்து சொல்லலாம். ஸோ பியூராக சயின்ஸை எடுத்துக்கலனாலும் இப்போ அஸ்ட்ரானமி பேஸ் பண்ணால் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் கால்குலேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ வேர்ல்டு ஃபுல்லும் அப்படின்னா ஒரு கால்குலேஷனை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறப்ப ஒரு அந்த காலத்தில் ரிஷிகள் சித்தர்கள் உருவாக்கணும் ஒரு கால்குலேஷன்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணியே மனித வாழ்க்கையில் நடக்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸை கண்டுபிடிச்சாங்க. ஸோ அக்யூரசி வந்து அந்த காலத்தில் எப்படின்னு தெரியாது. ஸோ இந்த காலத்தில் ஒரு எக்ஸ்பர்ட்டை போய் ஜோதிடத்தில் கேட்டிங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்துட்டு இப்போ ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு இறந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா இவங்க ஆமாம் இறந்துருக்கணுமே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பர்ட் லெவலுக்கும் கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பர்ட் லெவல் ஜோதிடர் இன்னமும் இருக்காங்க. ஸோ ப்ரிடிக்ஷன் மாறும்போது அக்யூரேட் ப்ரிடிக்ஷன் கிடைக்கும் போது அவங்களுக்கான ஆன்சர் வந்து அந்த இடத்துல கிடைச்சிருது. ஸோ இதை சயின்ஸான்னு பார்க்குறத தாண்டி இது வந்து ஒரு மனித வாழ்க்கை கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதை வந்து நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறதை பார்க்குறதுங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது.
சார், வேதிக் அஸ்ட்ராலஜின்ற இந்த விஷயம் யா எப்போ உருவானது சார்? யார் சார் கண்டுபிடிச்சாங்க இதெல்லாம்?
இப்போ வேதிக் அஸ்ட்ராலஜி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிங்கிள் பர்சன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பலவிதமான முனிவர்கள் ரிஷிகள்லாம் சேர்ந்து உருவாக்குனது இந்த கலை. பட் இதுக்கு வந்து ஒரு மெயின் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பராசர முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின பராசர ஹோரசாஸ்திரம் அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் இப்போ நம்ம கணக்கிற ஜாதகம், பாவங்கள், அப்புறம் கிரகங்கள், கணிப்பு எல்லாமே அதிலேருந்து கொண்டு வந்தது தான். ஸோ இவர் தான் வந்து அதோட தந்தைன்னு நம்ம சொல்லலாம். பட் பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில், அதாவது வேத க வேதிக்க பீரியடில் ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரிக்வேதத்துலையும் அதர்வண வேதத்துலையும் இந்த கிரகங்கள், நட்சத்திரங்கள் அதோட கணக்கீடை வச்சு அந்த காலத்தில் யாகங்கள், பூஜைகள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்த ரிஷிகள் முனிவர்கள் தான் வந்துட்டு இதை வச்சு ஹியூமன் லைஃப்பை வந்து எப்படி ப்ரிடிக்ட் பண்ண முடியுங்கிறத உருவாக்குனாங்க. ஸோ இவர் பராசர முனிவர் மட்டும் நம்ம சொல்ல முடியாது, பலவிதமான ரிஷிகள் சித்தர்கள்லாம் சேர்ந்து தான் இது அக்யூரேட்டாக வந்துட்டு கணக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த அக்யூரசி அப்படிங்கிறது அவங்க காலத்தில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஸோ அது வந்து வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிற அந்த பேசிஸில் கோயில்கள்லாம் இப்போ பூஜைகள்லாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு டைமில் இருக்கும்போது கால்குலேட் பண்ணதில் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் மூலம் கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, எந்த கோணத்தில் போய் இருக்குது, நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது, ஸோ இதெல்லாம் வச்சு கணக்கு போட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஹியூமன் லைஃப்க்கே அதை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து வேதிக் பீரியட்லேயே வந்து உருவான ஒரு கலை தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இருக்க பீரியட்ல இதோட பேர் ஜோதிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இப்போ ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து அதில் ஜோதிஷம் அப்படிங்கிற நேமில் தான் வந்துட்டு இருந்துச்சு.
சார், வேற யாராவது ஒரு முனிவர்கள் பேர் இருந்தா சார்?
முனிவர்கள் மட்டும் கிடையாது, முனிவர்கள், ரிஷிகள், நிறைய சித்தர்கள்லாம் சேர்த்து பலவிதமான இன்வென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க இந்த ஜோதிடத்தில் மட்டும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜமத்கனி முனிவர் சொல்லலாம், அப்புறம் வந்து கலிதாசர் சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக டுவெண்ட்டி இருபதாம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா கேபி சிஸ்டம் சொல்லிட்டு கூட இன்வெர்ட் பண்ணாங்க. ஸோ மாடர்ன் சயின்ஸ்லையுமே வந்துட்டு புதுசாக நிறைய இன்வென்ட் பண்ணி புது மெத்தட்லாம் கூட கொண்டு வராங்க. ஸோ அந்த காலத்தில் பல ரிஷிகள், பல முனிவர்கள், சித்தர்கள் சேர்ந்து தான் ஜோதிடம் அப்படிங்கிறது உருவானுச்சு. அடுத்தடுத்த நிலைகள் இப்போ திதிகளுக்கு, யோகங்களுக்கு, அப்புறமேட்டு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் புது புது நூல்கள்லேருந்து ஒட்டுமொத்த தொகுப்பாக தான் வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது கொண்டு வராங்க.
ஜோதிடம் வந்து உருவானதுக்கான நோக்கம் என்ன சார்? என்ன பர்பஸ்க்காக இது உருவாக்குனாங்க
இப்போ வேதிக் கல்ச்சரில் வேத காலத்தில் ஜோதிடத்தை எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா காலம் அறிதலுக்காக. அதாவது ஜோதிஷ் அப்படின்னா லைட் ஆஃப் டைம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த காலத்தில் யாகம், பூஜை அப்படிங்கிற சடங்கெல்லாம் வந்து இருந்துச்சு. அப்புறம் சந்திரனோட நிலையை கண்டுபிடிக்கிறதுக்காக, எப்போ வந்து பௌர்ணமி வருது, எப்போ அமாவாசை வருதுங்கிறத எக்ஸாக்டாக அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கிறதுக்காக, ஒரு காலத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம இப்போ எப்படி உருவாக்கணுமோ அப்போ இருக்க பீரியடில் நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது, சூரியனோட பொசிஷன் எங்கே இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பொசிஷன் இருக்குன்னு வச்சு ஈஸியாக காலத்தை கண்டுபிடிக்க தான் உருவாக்குனாங்க. பின்னர் வரும் காலத்தில் தான் அதை அப்சர்வ் பண்ணி கிரக நிலையில் என்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத உருவாக்கி மனித வாழ்க்கைக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ இதோட முதல் நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு காலத்தை கணக்கீடு செய்யறதுக்காக தான். இப்போ நிறையா நீங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு சொல்லிட்டு நிறையா புராண பழைய காலத்து இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அதில் ராசிகள் கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ ரீசன்ட் டேஸில் அதை கணக்கு போட்டு ஸோ அது வந்து எந்த பீரியடில் நடந்துச்சு, அப்போ அந்த பீரியடில் எப்போ கிரகம் இருந்துச்சுங்கிறத இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பீரியடில் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரீசன் வந்துட்டு அந்த காலத்தை வந்து எக்ஸாக்ட் பீரியடை வந்து அந்த கிரக நிலை ராசிகள் வச்சே கூட இப்போ ரிசர்ச் பண்ணி இப்போ ரீசெண்டாக எடுத்திருக்காங்க. ஸோ அதோட பேஸே பார்த்தோம் அப்படின்னா டைம் எக்ஸாக்டாக எப்போ நடக்குது, எப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது, எந்த டைம் வச்சா கரெக்டாக இருக்குங்கிற ஒரு டைம் அக்யூரேட்டாக பண்ணுறதுக்காக தான் முதல் ஒரு நோக்கமாகவே உருவானுச்சு.
சார்? இப்போ வந்து ஜோதிடத்துக்குன்னு எதனா பிரிவுகள் இருக்கா சார்?
வேதிக் அஸ்ட்ராலஜி பொறுத்து ஒரு மூணு பிரிவுகள் சொல்லலாம். ஒன்று பார்த்தோன்னா கணித ஜோதிடம், அது வந்து கிரக நிலைகள் காலநிலைகளை குறிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோரா ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்துட்டு இந்த திசா புத்தி, யோகங்கள், அந்த பாவங்கள், ஜாதகம் இதெல்லாம் வந்து கணிக்கிறது. சம்ஹீதா வந்துட்டு ஜோதிடம்னு இருக்குது. ஸோ அதில் தான் வந்துட்டு எப்போ புயல் வரப்போகுது, எப்போ நிலநடுக்கம் வரப்போகுது, பூமியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து கணிக்கக்கூடியது தான் அந்த சம்ஹீதா ஜோதிடம்னு சொல்கிறது. ஸோ அதை வச்சு தான் வந்து இப்போ சுனாமியை வந்து வரப்போகுது, ஒரு பேரழிவு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கணிச்சு சொல்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிறந்தோடனே ஜாதகம்னு ஒன்று எழுதிடுறாங்க. அந்த ஜாதகம் எப்படி சார் வேலை செய்யும்? அது எந்த பேஸ் பண்ணி வேலை செய்யுது?
ஸோ இது வந்து ஜாதகத்தை வச்சு எப்படி கணிக்கிறாங்க, எப்படி அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு கேட்குறீங்க. ஸோ பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த டைமில் சூரியன் எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் வந்து எந்த டிகிரியில் வந்து இருக்குது, ஸோ அது வந்து அவங்க லைஃப்பில் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு தான் அதை ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்த நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சயின்டிஃபிக்கலாக அப்படின்னா ஒரு எனர்ஜி பேட்டர்னாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பற பிறக்கும்போது அந்த எனர்ஜி பேட்டர்ன் எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ அந்த எனர்ஜி பேட்டர்ன் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சந்திரன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சந்திரன் வந்து மனநிலையை ம மனோநிலையை வந்து சேஞ்ச் பண்ண இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கிரகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிரகம் பார்த்தோம் அப்படின்னா கர்மா லெவலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாத எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து அவங்க ஒவ்வொரு கிரகங்கள் அவங்களோட லைஃப்பில் வந்துட்டு ஒவ்வொரு இடமா வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, மாற்றங்களை உருவாக்குது. ஸோ மனிதன் எப்படி சிந்திக்கிறான், அவன் எப்படி டிசிஷன் மேக்கிங் பண்ணுறாங்கிறதுல கிரகங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஒரு காஸ்மிக் இன்ஃப்ளூயன்ஸ் தியரியாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ எந்த எனர்ஜி பேட்டர்ன்லாம் நம்ம ட்ராவல் ஆகிறோம், நம்ம பிறக்கும்போது எந்த எனர்ஜி பேட்டர்ன் கிரியேட் ஆகுதோ அது நம்ம லைஃப்லையும் எப்படி ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ சயின்டிஃபிக்கலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணுது, ஒரு ரேடியேஷனல் ஃபோர்ஸ் எப்படி வந்து இருக்குது, ஒரு காஸ்மிக் ஃபோர்ஸ் வந்து நம்ம மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ கிரகங்களோட radiations and magnetic fields, electro magnetic and அந்த இதெல்லாம் வந்துட்டு நம்ம மேலே வந்து நம்ம செயல்படும் போது அந்த ஃபீல்டுனால நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மனநிலையிலேயே ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஒரு கடின உழைப்பாளியாக இருக்காங்க, எப்பயுமே ஒரு அப்டக்கல்ஸ் அதிகமாக இருக்குது, கடின உழைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சனிக்கோளோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இப்படி கணக்கு போடும்போது எல்லாமே அக்யூரேட்டாக வரும்போது ஸோ இதை வச்சு தான் வந்து ஒரு ஒரு மேப் மாதிரி, ஒரு சயின்டிஃபிக்கல் மேப் மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ எந்தெந்த கிரகங்கள் வந்துட்டு எந்தெந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதோ அந்தந்த மாதிரி அவங்க சிந்திப்பாங்க, அவங்க அந்தந்த அப்டக்கல்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, இந்த டைமில் அவங்களுக்கு ஒரு கண்டா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்து போடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாகவும் எடுத்துக்கலாம், ஒரு அஸ்ட்ரானமி பேஸ் பண்ண ஒரு மேத்தமேட்டிக்ஸாகவும் நம்ம புரிஞ்சுக்கலாம் இதை பற்றி.
இப்போ வந்து குழந்தைங்க வந்து ரெண்டும் ஒரே டைமில் பிறக்குது, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டிஃப்ரென்ஸில் பிறக்குது அப்படிங்கிறப்போ ஒரே டைமில் பிளானட்ஸ்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா சார்? அதனோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
அதான் நீங்கள் கேட்கறது வந்து ஒரு நிறையா குழந்தைங்க வந்து ஒரே எக்ஸாக்ட் டைமில் பிறக்குது, அப்போ கிரகங்களெல்லாம் ஒரே மாதிரி தானே வேலை செய்யும், அப்போ அவங்களோட லைஃப்லும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்குறீங்க. இன்னொன்று என்னென்னா ரெண்டு நிமிஷம் டிஃப்ரென்ஸில் பிறந்தாலும் அதில் சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கிரகங்களை வந்து டிகிரிஸில் கால்குலேட் பண்ணுறோம். ஸோ பிளானட்டரி ஆஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு ஒரே மாதிரி வந்து இருக்காது. ஸோ ஒரே டைம் பிறந்தாலுமே ஒரு மில்லி செகண்ட்ஸு ஒரு சில டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஸோ கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டிகிரியில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நம்ம எக்ஸாக்ட் அக்யூரேட் டைமை வச்சு தான் நம்ம கணக்கு போட முடியும். ஸோ இதனால தான் ஜோதிடர்கள் வந்து அக்யூரேட் டைம் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த டைம் டிஃப்ரெண்ட் ஆணுச்சு அப்படின்னா அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் மாற்றங்கள் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நாம் வந்து டிஃபைன் பண்ணுறது இல்லை. இப்போ இப்போ சிசேரியன்லாம் வந்து கரெக்ட் டைம் நல்ல நேரம் பார்த்து எடுக்கிறாங்கன்னு நம்ம நினச்சிருக்கோம், அதுவுமே நாம் பண்ணல. ஸோ அதுதான் வந்து விதியாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த குழந்தை எப்போ பிறக்கணுங்கிறது விதி தான் தீர்மானிக்குது. ஸோ நம்ம செஞ்ச கர்மாவோட அடிப்படையில் தான் அந்த டைமில் பர்த்டே நடக்குது. ஸோ அதை வச்சு தான் நடக் ஒரு மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நடக்குதுன்ட்டு சித்தர்கள் ரிஷிகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அக்யூரேட் கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறது exact time, exact planetary positions நிறைய விஷயங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது காரணமாக இருக்கும். ஒரு சின்ன டிகிரி மாற்றங்கள் இருந்தால் கூட, ஒரு சின்ன டைம் மில்லி செகண்ட்ஸில் மாற்றம் இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக அவங்களோட லைஃப்லேயுமே நம்ம கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ்லையுமே ஒரு சேஞ்சஸ் இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, நீங்கள் சொல்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது நம்ம லைஃப் இப்படி தான் இருக்கும்னு முன்னாடியே ஃபிக்ஸ் ஆன ஒரு விஷயமா சார்?
ஸோ இதுதான் வந்து ஒரு மிஸ்கன்செப்ஷனே நிறைய இடத்துல ஆகுது. ஸோ நிறைய பீப்புள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஜாதகம் பார்த்துட்டு இப்படி தான் நம்ம லைஃபே ஆயிரும்னு நினச்சிடறாங்க. அப்படி கிடையாது. வேதிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு எடுத்தாவே கிரக பலன், அது மட்டும் இல்லாமல் நம்ம கர்ம பலன், அப்புறம் மனோபலன். ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்துட்டு ஒர்க் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மழை பெய்யுது அப்படின்னா கொடை எடுத்துக்கலாம் அப்படின்னு காட்டுறதுக்கு தான். இப்போ ஒரு வந்து வானிலை அறிக்கை சொல்கிறாங்க, கரெக்டுங்களா? இப்போ வானிலை அறிக்கை சொல்லும்போது என்ன நடக்குது? சில டைம் வந்து மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, பார்த்தோன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கும். வெயில் அடிக்கும்னு சொல்லுவாங்க, பயங்கரமாக மழை பெய்யும். சில டைமில் வானிலையில் சரியாக கணிக்கவே மாட்டாங்க, பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் இது இருக்குது. புயல் வந்து கரையை கடக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது கடக்காமல் இருக்கும். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் மாறுது இல்லையா? அது மாதிரி ஜாதகம் அது மூலம் ஜோதிடம் மூலம் கணிக்கிற ப்ரெடிக்ஷனுங்கிறது fifty to fifty, seventy to thirty அவங்க லைஃப்பில் வந்து மாறும். ஸோ நம்ம மனோபலம் தான் அந்த இடத்துல முக்கியம். அது வந்து ஒரு தடுக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான். ஸோ மக்கள் வந்துட்டு ஒரு வானிலை அறிக்கையில் சொல்கிறாங்க புயல் வரக்கூடிய ஆபத்து இருக்குது, ஸோ இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கவனமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் வந்து வானிலை அறிக்கையோ இல்லை செய்தி வாசிக்கிறவங்களையோ சயின்டிஸ்ட்டும் நம்ம திட்ட முடியாது இல்லையா? ஸோ நம்ம என்னப்பா அது ஸ்கூல் போகிறோம், வேலைக்கு போகிறோம், இவங்க வேறு புயல் வருதுங்கிறாங்க, நம்ம வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு போனோம்னா பயங்கர மழை பெய்யும். இப்போ சென்னையெல்லாம் வந்து ரெயினாக இருக்கும்போது படகுல தான் வந்து போனாங்க. ஸோ நிறையா டிஸ்ட்ரிக்ட் பெங்களூர்லலாம் வந்துட்டு ஐடி கம்பெனியே நிறையா அஃபெக்ட் ஆனுச்சு. ஸோ எதுக்கு அந்த வானிலை அறிக்கை சொல்கிறாங்க? ஸோ அடுத்த ஏழு நாட்களில் கனமழை பெய்யுங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அஸ்ட்ராலஜி வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு பாதுகாப்பு ஒரு வளையமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வாகனம், வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், இந்த ஏஜில் ஒரு கண்டவர் கவனமாக இருக்கும்போது நம்ம மனோநிலை மனோபலம் என்ன பண்ணும், ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறப்ப அந்த கவனத்தோட கான்சியஸ் லெவல் நம்ம பிரயாணம் பண்ணும்போது வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருப்போம். ஸோ அதை தடுக்கிறதுக்கான வழிகளே தவிர மிஸ்கன்செப்ஷன் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ வந்து நிறையா தடைகள் இருக்கும், நீங்கள் வெற்றி பெற மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த இதுலேயே இருக்கிறாங்க. ஸோ மனோபலம் வந்து அந்த இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ நம்ம கர்மா என்னதான் இருந்தாலும் கிரகத்தோட எஃபெக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் கூட நம்ம மனோபலம் அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ நம்மளோட ஓன் எஃபர்ட்டு போட்டு நம்ம நடக்கக்கூடிய எல்லாமே மாற்றலாங்கிறது தான் உண்மையை தவிர நம்ம அப்படியே ஃபிக்ஸ் தான் அப்படின்னு நினச்சோம்னா லைஃபுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடுது இல்லை. எந்த ஒரு எஃபர்ட் வந்துட்டு ஏழையாக இருக்கவன் ஏழையாக தான் இருப்பான், பணக்கார இருக்கவன் பணக்காரா இருக்கணும், அந்த கான்செப்டே போயிடும் இல்லையா? ஸோ இப்போ ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு பணக்காரே ஆக மாட்டீங்க, ஏழையாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பணக்காரன் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, பயங்கர பணம் வரும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இப்போ லைஃப் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடுது. அப்போ இது கம்ப்ளீட்டாக ஒரு மிஸ்கன்செப்ஷன் வந்து இந்த இடத்துல கிரியேட் ஆகுது. ஸோ இது ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் அண்ட் ஒரு இதாக பார்க்காம ஸோ அதுதான் ஃபிக்ஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மைண்டில் பண்ணுறனால தான் இந்த ஜோதிட சாஸ்திரமே வந்து ஃபேக்காகவும் ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுக்கான வழிகளாக போயிருச்சு. ஸோ இப்படி தான் மூட நம்பிக்கைகளும் பரகுது. இப்போ கடவுள் அப்படிங்கிறது பொய் கிடையாது, கடவுளை வச்சு பணம் சம்பாதிக்கிறது பொய். ஸோ அதே மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறது பொய்ன்னு சொல்ல முடியாது. ஸோ ரிஷிகளும் சித்தர்களும் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது உருவாக்குனாங்க, கரெக்டு தானே? போகர் வந்துட்டு ஒரு நவபாசன சிலையை உருவாக்குனா அது மூலம் மக்களுக்கு வந்து எப்படி வந்து அதை அபிஷேகம் பண்ணும்போது அதிலிருந்து நோய் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி அவர் உருவாக்குறாரு. ஸோ நடுவில் வரக்கூடிய மீடியம்ஸு அப் அப்கமிங் டேஸில் காலநிலைகள் மாறும்போது புது புது ஜென்ரேஷன்ஸ் மனிதர்கள் உருவாகும் போது ஸோ எல்லாமே வந்து மெட்டீரியலிஸாக மா மா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஸோ அப்படி சில ஜோதிடர்கள் வந்து பண்ணுறனால ஜோதிடமே அந்த இடத்துல மூட நம்பிக்கையாகவும் பொய்யாகவும் மாறிடுது. ஸோ இதனால தான் வந்து அக்யூரஸியும் மிஸ் ஆகுது. ஸோ அவங்க பணம் சம்பாதிக்க மட்டும் பண்ணும்போது சாஸ்திரத்தை முழு முழுசாக கற்றுக்காம அரைகுறையாக கற்றுக்கிட்டு அவங்க பார்க்கறது, ஸோ மூட நம்பிக்கையை திணிக்கிறது. இப்போ ஒரு சில பரிகாரங்கள்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம கூட யூடியூப்ல பார்த்துப்போம். தேங்காய் உடைக்கிறதுன்னு எந்த சாஸ்திரத்தை சொல்லுது, நூற்றி எட்டு தேங்காய் உடைங்கன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு கூட யூடியூப் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கமர்ஷியல். ஸோ நூற்றி எட்டு தேங்காய் உடைங்கன்னு சொன்னால் தான் அந்த தேங்காய் வியாபாரிக்கு ஒரு வியாபாரம் ஆகும், உண்மைதானே? ஸோ அங்கே ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லி ஒரு பூவை இது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும்னா உடனே அந்த பூவை வாங்கி நம்ம போடுறோம். ஸோ இந்த மாதிரி ஐதீகத்தெல்லாம் யார் உருவாக்கணும் அப்படின்னா கமர்ஷியலாக உருவாக்கினது தான். ஸோ எல்லாமே வந்து ஒரு பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோட இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உருவாக்கணும் தான். சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ ரிஷிகள் சித்தர்கள் இருந்த காலம் வேற. ஸோ அப்போ அவங்க ஒன்று சொன்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வேற மாதிரி மாறினால அது மூட நம்பிக்கையாக மாறிடுச்சு. ஸோ இது ஒரு மிஸ்கன்செப்ஷன் தானே தவிர அக்யூரேட்டாக அப்படியே தான் நடக்குங்கிற மாதிரி இல்லை. அப்போ மனோபலம் நம்மளோட திறமை எஃபர்ட்டுக்கு வந்து ஒரு அர்த்தமே இல்லாமல் போதும். ஏன்னா திருவள்ளுவரே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தெய்வத்தினால் ஆகாதெனில் உன்னோட முயற்சி வந்து கை கொடுக்குன்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளோ பெரிய திருவள்ளுவர் வந்து அவ்வளோ குறளை எழுதானவரு அந்த ஒரு குறளை என்ன சொல்றாரு, உங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா எதை வேணாலும் மாத்திடலாம், தெய்வமே வந்து உங்களுக்கு உதவி செய்யலனாலும் உங்க முயற்சினால அதை சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அப்போ மிஸ்கன்செப்ஷன்ஸ் வந்து இந்த இடத்துல தான் ஆகுது. அது வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு முறையை தவிர அது அப்படிதான் நடக்கணுங்கிற விதி வந்து கிடையாது. இப்போ சூப்பராக இருக்குது, நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த முயற்சி இல்லாமல் உட்காந்து கோடீஸ்வரர் ஆயிரோமா? ஸோ இதான் மிஸ்கன்செப்ஷன். இல்லைப்பா ஒரு ஜோசிக்காரர் பார்த்தேன், அவர் சொல்லிட்டாரு நான் கோடீஸ்வரன் ஆயிருன்னு சொல்லிட்டு அவன் எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாம உட்காந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கடவுளை போய் கும்பிட்டுட்டு நான் எக்ஸாமில் பாஸ் ஆகிறேன்னு நினச்சிட்டு ஒன்றும் படிக்காமல் உட்காந்துட்டு என்னப்பா கடவுளை கும்பிட்டு நீ காப்பாற்றவே இல்லை, முருகா எங்கப்பா என்னை காப்பாற்றலை, எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னால் அதுவும் மூட நம்பிக்கை ஆயிடுது. ஸோ எஃபர்ட்டு அப்படிங்கிறது முக்கியம், நம்ம மனோபலங்கிறது முக்கியம். ஸோ முயற்சி செஞ்சு எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுறதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது வந்து ஒரு பாதுகாப்புக்கு மட்டும் நம்ம பார்த்துட்டு ப்ரெடிக்ஷனை வச்சு நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம பார்க்கறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணால் கரெக்டானதாக இருக்கும். இது வந்து என்னுடைய கருத்து மட்டும்தான்.
சார் இப்போ வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க சார். இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு டவுட் சார். இப்போ வந்துட்டு சுனாமி வருது, நிலநடுக்கம் வருதுங்கிறத ஒரு பர்டிகுலர் ஜாதகத்தை வச்சு மட்டுமே சொல்கிறாங்க. அதனால அதனோட பாதிப்புனால நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதெல்லாம் என்ன காரணம் சார்?
ஸோ ஒரு சூப்பரான ஒரு கேள்வி கேட்டீங்க. நீங்கள் கேட்ட கேள்வி என்னோட மைண்ட்லேயே இருந்துச்சு. நான் இந்த ஜோதிடம் லேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கும் இந்த கேள்வி இருந்துச்சு. இப்போ நீங்கள் கேட்டது வந்து ஒரு அக்யூரேட்டான கொஸ்டின் தான். இப்போ சுனாமி நிலநடுக்கம் வருது அப்படின்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது பர்சனல் ஹீரோஸ்கோப், ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோட வாழ்க்கையில் நடக்கிறத தீர்மானிக்கிறது. ஸோ ஒரு சுனாமி ஒரு நிலநடுக்கம் வரும்போது எப்படி அட் டைம் அங்கே இறந்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன ஜோதிடத்தில் பல பிரிவுகள் இருக்குது. ஸோ கர்மாலையும் பல பிரிவுகள் இருக்குது. இப்போ சம்ஹிதா ஜோதிடம் அப்படின்னு ஒன்று சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த ஜோதிடம் பிரகாரம் அது பூமி சம்பந்தப்பட்ட ஜோதிடத்தை குறிக்குது. அதாவது ஒரு நாட்டோட ஒரு பூமியோட நிகழ்வுகள் வந்து எப்படி நடக்கும், எப்போ வந்து சுனாமி வரும், எப்போ நிலநடுக்கம் வருங்கிறத கண்டுபிடிக்கிறது. ஸோ அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான முனிவர்கள் வந்து அப்போ இருந்தாங்களே தவிர இப்போ அந்த அளவுக்கு நாலேஜ் அஸ்ட்ரானமி பேஸ் பண்ணால் அவங்க வந்து ஒரு முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்களே நம்ம வந்து ஒரு சயின்டிஸ்டாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க கணக்கிட்ட மேத்தமேட்டிக்ஸ் கால்குலேஷன் நம்மகிட்ட இப்போ இருந்துச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ மாடர்ன் சயின்ஸோட ஹெல்ப் வந்து இந்த டைம்ல தேவைப்படும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்ஹிதா ஜோதிடத்தை வச்சு இப்போ ஒரு சுனாமி நடக்குது அப்படின்னா கடல் பரப்பில் பிளானட்டரி பொசிஷன் எந்த மாதிரி இருக்குது, நட்சத்திரங்கள் கிரகங்களோட தொடர்பு எந்த மாதிரி இருக்குங்க கண்டுபிடிச்சு அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ணாதான். இப்போ பூமியோட ஃபுல் இதுவுமே மேப்பிங்கை வச்சு நம்ம எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜோதிடர்களால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு எர்த்குவேக்கை கண்டுபிடிக்கிற ஒரு மிஷினால கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே எர்த்குவேக் வருமாங்கிறது சொல்ல முடியாது. கரெக்டு தானே? ஒரு நிலநடுக்கம் ஒரு இடத்துல வருது அப்படின்னா அது ஒரு வாரம் ஒரு மாதம் முன்னாடி யாராலும் கண்டுபிடிக்க முடியுதா? ஸோ சடனாக அந்த இடத்துல வரதை இப்போ மாடர்ன் சயின்ஸால கூட கண்டுபிடிக்க முடியல. இப்போ சுனாமியே நிறைய இடத்துல வந்திருக்கு. ஸோ அதுவுமே இப்படி வரப்போகுது, இந்த இந்த டைம்ல இந்த டேட்ல நடக்குங்கிறத மாடர்ன் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய நம்மளாலேயே ப்ரிடிக்ட் பண்ண முடியல. அப்படி ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல மக்களே இருந்திருக்க மாட்டாங்க இல்லையா, காப்பாற்றி ப்ரிகாஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ மாடர்ன் சயின்ஸ்ல ஏன் முடியல? ஸோ சயின்ஸ் வந்து அக்யூரேட் தான். ஸோ நம்ம ஏன் அதை தடுக்க முடியல அப்படிங்கிற கேள்வி நம்மகிட்ட வருது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஜோதிடம் அப்படிங்கிறதுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு லிமிட் இருக்கு அந்த இடத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா அந்த முனிவர்கள் அப்போ கண்டுபிடிச்ச அந்த பிளானட்டரி பொசிஷனை பூமி சம்மந்தப்பட்ட ஜோதிடத்தை வந்து நம்ம பண்ணும்போது தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ கர்மாலே பார்த்தோம் அப்படின்னா தனிப்பட்ட கர்மா, கூட்டு கர்மான்னு சொல்லிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டில் செஞ்ச எல்லா மக்களும் தப்பு செய்யறாங்கன்னா அது கூட்டு கர்மால வரும். இண்டிவிஜுவல் பர்சன் செய்யறது தனி கர்மால வரும். ஸோ அந்த இடத்துல இருக்க கூட்டு கர்மாவோட நிலையால ஏற்படலாம். இப்போ பிளானட்டரி ஜோதிடம் பார்த்துருந்தோம் அப்படின்னா அந்த நிலையில வரலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு வேதங்கள்ல தான் இருக்கே தவிர இப்போ இருக்கிற மாடர்ன் அஸ்ட்ராலஜர்னால இதுக்கான அக்யூரேட் ஆன்சர்ஸ் பண்ணவும் முடியாது. எப்படி மாடர்ன் சயின்ஸால இப்படி நிலநடுக்கம் வருங்கிறது சொல்ல முடியாதோ, மாடர்ன் அஸ்ட்ராலஜி இப்போ இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ்னால பண்ண முடியாது. ஸோ ஃபியூச்சரில் மேபி அஸ்ட்ராலஜியில் இருக்கக்கூடிய கால்குலேஷன்ஸுமே நம்ம மாடர்ன் சயின்ஸில் இருக்கக்கூடிய கால்குலேஷன்ஸை வச்சு வேணால் நம்ம அக்யூரேட்டாக ஒரு இடத்துல இருக்கிறத நம்ம பண்ண முடியும். இப்போ சேட்டலைட்டு, இப்போ அப்போல்லாம் செயற்கைக்கோளே இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்போ ராகு கேது நிழல் அடிப்படையில் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதை ஏன் யூஸ் பண்ணுறாங்களோ மாடர்ன் சயின்ஸால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு பிளானட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நிழல் கிரகமாக ஜோதிடத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டும் சேர்ந்து பண்ணும்போது வேணா ஃபியூச்சரில் நம்மளால் வந்து சுனாமி இந்த இடத்துல வரப்போகுது, நிலநடுக்கம் வரப்போகுதுங்கிறத கண்டுபிடிக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சில ஜோதிடர்கள் வந்து ஒரு சில பேரழிவுகள் வரும்போது ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க, நிறைய யூடியூப்ல பேசியிருக்காங்க. ஸோ ஒரு சில பேர் கணிக்கிறாங்க, அது வந்து உண்மையாக இருக்குது. பட் அக்யூரசி வந்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேபி ஃபியூச்சரில் வேணால் இந்த மாதிரி எக்ஸாக்ட் அக்யூரேஷன்ஸ் வந்து நடக்கிறத கண்டுபிடிக்கலாம். இதுக்கான காரணங்கள் பல இருக்குது. அது வந்து நம்ம வேத காலத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள்கிட்ட தான் இதுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சார், இப்போ வந்து ஜோதிடம் ரிலேட்டடான நிறைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நீங்கள் நிறைய பதில் சொன்னீங்க. அதுவும் பொறுமையாக ரொம்ப சயின்டிஃபிக்கலாகவும் புரிகிற மாதிரி தெளிவாக பதில் சொன்னீங்க சார். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய டவுட்ஸ் டவுட்ஸ் வரும்போது பதில் சொல்லுங்கள் சார். நன்றி சார்.
ஓகேம்மா, நன்றிம்மா.
இந்த மாதிரி ஜோதிடம் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜோதி அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.